இதுதாங்க எண்கண் முருகர் கோவில். இது வந்து திருவாரூர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குங்க. இது வந்து இதான் இந்த கோவிலோட தல வரலாறு. இது வந்து முத்தரச சோழர் காலத்தில் ஆறுமுகன் சிலை வடித்த சில்ப முனிவரின் வரலாறுன்னு போட்டிருக்காங்க. இது வந்து சிக்கல் பொரவாச்சேரியில் இதே சிலை அங்கே இருக்குது. அப்போ வந்து சிக்கலில் வந்து அவர் சிலை செஞ்சதுனால இங்கே பாருங்கள், மற்ற கோவிலில் எதையும் நீ செய்யக்கூடாதுன்னு அங்கே உள்ள மன்னர் வந்து அவரோட கட்டை விரலை எடுத்துட்டார். அதுக்கப்புறம் எட்டுக்குடியில் மறுபடி அந்த கட்டை விரல் துணை இல்லாமையே எட்டுக்குடியிலையும் அவர் போய் சிலை செஞ்சுருக்காங்க, இதே மாதிரி சிலையை. அப்புறம் அங்கே உள்ள மன்னர் கண்ணை எடுத்துட்டார், அவரோட கண்ணை. அப்புறம் மறுபடியும் இவர் எண்கண் வந்து நம்ம எண்கண் முருகருக்கு காட்டி சிலை செஞ்சார். இங்கே பாருங்கள், அந்த சில்ப முனிவர் இவர் தான் சிலை செஞ்சதுனால எண்கண் முருகர் காட்சி கொடுத்த அவருக்கு கண் பார்வையும் கட்டை விரலையும் கொடுத்ததா ஐதீகம். எங்கள் முருகர் இங்கே எப்படி இருப்பாருன்னா, இந்த ஒரு மயில் இருக்கும், இந்த மயில் ரெண்டு கால் அவ்வளோ, இந்த காலோட வெயிட்டில் தான் அந்த முருகர் இருப்பாருங்க. இங்கே ஸ்பெஷல் அவ்வளோ அவ்வளோ இது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எண்கண் வந்து முருகரை தரிசனம் பண்ணிட்டு போங்க. கண் பிரச்சனை உள்ளவங்க அவங்க வந்து எங்கள் எண்கண் முருகரை வழிபட்டால் கண் பிரச்சனை தீருன்றது ஐதீகம்.